அனைவருக்கும் காலை வணக்கம். அன்பும் இரக்கமும் தான் குருடரும் பார்க்கக்கூடிய, செவிடரும் கேட்கக்கூடிய மிக உன்னதமான மொழி. இந்த உலகிலே அன்புக்கு அடிபணியாதவர்கள் யாருமே இல்லை. இந்த உலகமே அன்பு மயமான உலகம்தான். ஐந்தறிவு படைத்த ஜீவராசிகளிடமும் நாம் அன்பு செலுத்தினால் அது நம் பின்னே வரும் என்பதை நாம் கண்கூடாக பல இடங்களில், பல வீடியோக்களில், பல செய்தித்தாள்களில் பார்த்திருக்கின்றோம். குறிப்பிடுகின்றார். ஆம், இந்த அன்பு மட்டும்தான் நம்முடைய வாழ்வுக்கு மிக மிக அவசியமான ஒன்று. 2012ஆம் ஆண்டிலே நியூசிலாந்து மாநகரிலே நடந்த ஒரு உண்மையான சம்பவம். அங்கு ஒரு நடுநிலை பள்ளியில் ஆயா ஒருவர் வேலை பார்த்து வந்தார். அங்கு அவர் எல்லா மாணவர்களையும் அந்த பள்ளியில் இருக்கின்ற பேருந்திலே ஏறுவதற்கு உதவி செய்வாராம். அவர்களை ஏற்றுவதற்கும் இறக்குவதற்கும் அந்த ஆயாதான் உதவி செய்வாராம். அப்படிப்பட்ட காலகட்டங்களிலே அந்த ஆயா ஒரு தனி மனுஷி. ஒரு நாள் எல்லா மாணவர்களையும் பேருந்தில் ஏற்றும் பொழுது அங்கு உள்ள 7ஆம் வகுப்பு 8ஆம் வகுப்பு மாணவர்கள் அந்த ஆயாவை இப்படியாக சொல்கிறார்கள்: நீலாம் ஒரு மனுஷியா? உன் மகன் உன்னுடைய தொல்லை தாங்க முடியாம தூக்கு மாட்டிக்கிட்டான், உன்னாலதான் அவன் தற்கொலை செஞ்சுக்கிட்டான், நீ ஒரு மோசமான மனுஷி, நீ இந்த உலகத்துல வாழ்றதுக்கே லாய்க்கு இல்ல, அப்படி இப்படின்னு அந்த ஆயாவை தரக்குறைவாக பேசுகிறார்கள். ஆனால் அந்த ஆயா அந்த இடத்தில் அந்த மாணவர்களை ஒரு நிமிடம் கூட ஒரு குறையும் சொல்லாமல், அவர்களிடம் தன்னுடைய கோபத்தையும் காமிக்காமல் அவர்களை அந்த இடத்தில் அந்த ஆயா மௌனமாக சென்று விடுகிறார். இந்த குழந்தைகள் அவர்களை இந்த ஆயாவை தவறாக பேசியதையும் அந்த ஆயா ஒரு வார்த்தையும் சொல்லாமல் மௌனமாக இருந்ததையும் ஒரு மாணவனானவன் வீடியோ எடுத்து விடுகிறான். அடுத்த நாளிலே அவன் இணையதளத்திலே விட்டு விடுகின்றான். இணையதளத்தில் வைரலாக இந்த வீடியோ சென்று விடுகின்றது. அந்த ஆயாவிற்கு பல பேர் அவர்களுக்கு ஆதரவு தெரிவிக்கிறார்கள். இந்த மாணவர்களை பல பேர் திட்டுகிறார்கள் இணையதளத்திலே. கனடா நாட்டை சேர்ந்த ஒரு நபர் இந்த ஆயாவிற்காக நிதியுதவி திரட்டி இணையதளத்தின் வழியாக அந்த ஆயாவிற்கு $667,000 கொடுக்கின்றார்.
அந்த ஆயா அவருடைய நல்ல மனதுக்கு, அவருடைய பொறுமையான மனதுக்கு, அந்த மாணவர்களிடம் ஒரு வார்த்தையும் பேசாத அந்த அன்புக்கு அவருக்கு கிடைத்த மிகப்பெரிய பரிசு நல்ல பேரும் நல்ல பண்பும் தான், நல்ல எண்ணங்களும் தான். அந்த ஊரில் உள்ளவர்களும் அந்த நாட்டில் உள்ளவர்களும் மட்டுமல்லாமல் அனைவரும் அவர்களை பாராட்டுகிறார்கள். ஆம், அன்பார்ந்த சமூகத்துவமே, இந்த உலகில் அன்புக்கு அடிபணியாதவர்கள் யாருமே இல்லை. அன்பாக பேசி அன்பாக பழகினால் அனைவரும் நம் வசம் ஆவார்கள். அன்பு என்பது கண்ட கண்ட இடங்களில் மலரும் காட்டு மலர் அல்ல, பண்பான உள்ளங்களில் மலரும் பாச மலர் என்பதை நாம் கேள்விப்பட்டிருப்போம். அந்த அன்பை தான் கடைசி நிமிடத்தில் நமக்காக கொடுத்தார் அன்பரான இயேசு. அவருடைய பாதையில் இந்த தவக்காலங்களில் சென்று கொண்டிருக்கின்ற நாம் எப்படி வாழ்கிறோம்? அன்பை மற்றவர்களுக்கு அள்ளித் தருகின்றோமா, கிள்ளி தருகின்றோமா? சிந்திப்போம், செயல்படுவோம்.